இந்த நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகத்துல மொத்தமாவே மூணு சாப்டர்ஸ் தான் உண்டு, மூன்று அதிகாரங்கள் உண்டு. இந்த நாகூம் யோனா வந்த பிறகு நூற்றி நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு அவர் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். நாகூம் புஸ்தகம் சரித்திர வடிவில பேசுகிற கான்வர்சேஷனல் உரையாடல் மெத்தட்ல இல்லாம ஒரு போயம், ஒரு கவிதை ரீதியில இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். நாகூம் ஒரு தீர்க்கதரிசி. இவரை பார்த்தீங்க அப்படின்னா நினிவே பட்டணத்தை குறித்து, அசிரியா காரியங்களை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். இஸ்ரவேலை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். நினிவே பட்டணம் அசிரியர்களுடைய தலைநகரம். நினிவே பட்டணத்தை குறித்து நாம் யோனா புஸ்தகத்துல வாசிக்க முடியும். இந்த நினிவே பட்டணம் இஸ்ரவேலர்களை ஒடுக்கினார்கள். எப்பவுமே பாருங்க, இந்த அசிரியர்கள் இஸ்ரவேலுக்கு விரோதமாக வருவதை நாம் பார்க்க முடியும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் அசிரியர்கள் எழும்பி அவர்களை ஒடுக்குவார்களாம், அடிமைத்தனத்துல பிடித்திருப்பார்களாம். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு விருப்பமில்லாத காரியத்தை இந்த நினிவே பட்டணத்தார் அசிரியர்கள் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அவங்க அப்படி என்ன விரோதமாய் செய்தார்களா கவனிங்க. மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது அதிகாரம் நாலாம் வசனத்தை வாசிப்போம். நாகூம் மூன்று நாலாவது வசனம்.
தன் வேசித்தனங்களினால் ஜாதி ஜாதிகளையும் தன் சூனியங்களினால் வம்சங்களையும் விற்கிற மகா சூனியக்காரியும்
தன் வேசித்தனங்களினால் ஜாதிகளையும் தன் சூனியங்களினால் வம்சங்களையும் விற்கிற மகா சூனியக்காரியும் ரூபவதியுமாய் இருக்கிற
ரூபவதியுமாயிருக்கிற வேசினுடைய திரளான வேசித்தனங்களின் நிமித்தம் இதோ நான் உனக்கு விரோதமாக வந்து உன் வஸ்திரத்தை ஓரங்களை
நிமித்தம். ஆ அடுத்தது வாசி. ஆ வந்து உன் வஸ்திரத்து ஓரங்களை
உன் முகம் மட்டும் தூக்கி எடுத்து ஜாதிகளுக்குள் உன் நிர்வாணத்தையும் ராஜ்யங்களுக்கும் உன் மானத்தையும் தெரிய பண்ணி.
எடுத்து ஆ கர்த்தருடைய கை, தேவனுடைய வார்த்தை நினிவேக்கு விரோதமாய் வருகிறது. என்ன சொல்றார் பாருங்க, இவங்க கர்த்தருக்கு விரோதமாய் செய்த பாவம் என்ன? வேசித்தனம் பண்ணினார்களாம். சூனியங்களையும் கர்த்தருக்கு விரோதமாய் செய்தார்கள். இரத்த பழி இவர்கள் மேல இருந்தது. இதே அதிகாரத்துல ஒன்றாம் வசனத்துல நீங்க கவனித்து பார்த்தீங்கன்னா, இரத்த பழிகள், இரத்த பழிகளின் நகரத்திற்கு ஐயோ, அது வஞ்சகத்தினாலும் கொடுமையினாலும் நிறைந்திருக்கிறது, கொள்ளை ஓயாமல் நடக்கிறது, சவுக்குகளின் ஓசையும் உருளைகளின் அதிர்ச்சியும் குதிரைகளின் பாய்ச்சலும் ரதங்கள் கடகடவென்று ஓடுகிற சத்தமும் வீரர் குதிரை குதிரை ஏறுகிறதும் பட்டயங்கள் துலக்குகிறதும் ஈட்டிகள் மின்னுகிறதும் வெட்டுண்டவர்களின் திரளும் பிரேதங்களின் ஏராளமும் அங்கே உண்டாயிருக்கும். பிணங்களுக்கு தொகையில்லை, அவர்கள் பிணங்களில் இடறி விழுகிறார்கள். கவனிங்க, நினிவே பட்டணத்துல இரத்த பழிகளின் நகரம். ஏன் அப்படின்னா அநியாயமாக அநியாயமாக அப்பாவிகளுடைய ரத்தத்தை சிந்தின நகரம் இது. இஸ்ரவேலரையும் யாக்கோபும் புத்திரரையும் ஒடுக்கினார்கள் இவர்கள். இந்த நினிவே பட்டணம் பாத்தீங்க அப்படின்னா பிராஸ்டிடியூஷன்ல அசுத்தமான வேசித்தனம் பண்ணினார்கள். சிறு பிள்ளைகளை பலியிட்டார்கள். சைல்டு சாக்ரிஃபைஸ் உள்ள நடந்தது. அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய பிள்ளைகளை ஏற்கனவே சொன்ன ஒடுக்கினார்கள் என்று சொல்லி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கும் போதுதான் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை இஸ்ரவேலுக்கு நோக்கி ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறா கொடுக்கிறார். கர்த்தர் நல்லவர். வாய் திறந்து சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர். இக்கட்டு கால நாளில அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலை? நாகூம் சொல்லுகிறார், அசிரியாவும் நினிவே. நினிவே யாரு? அசிரியா தேசத்தினுடைய தலைநகரம், capital city of Assyria Nineveh. இவங்க என்ன செய்யறாங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்குறாங்க, அவர்கள் மேல தேவையில்லாத சுமையை சுமக்கிறாங்க. இந்த நினிவே பட்டணத்தால் வேசித்தனம் பண்ணி சிறு பிள்ளைகளை பலியிடுறாங்க. ரத்த சிந்துதல் உண்டாகிறது, ரத்த பழி நகரம். இந்த நினிவேக்கு இன்னொரு பேர் என்னவா? ரத்த பழிகளின் நகரம் என்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. இவர்களை குறித்து கர்த்தர் இவ்வளவு கோபமாய் பேசுகிறார். இவர்கள் தான் இஸ்ரவேலை ஒடுக்கினார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில கர்த்தர் சொல்றாரு, கர்த்தர் நல்லவர். வாய் திறந்து சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர். உங்க இக்கட்டு நாளுல நீங்க பலவீனமா இருக்கும்போது, சத்துருக்கள் சூழ்ந்து வரும் பொழுது, கடன் பிரச்சனை அல்லது பலவீனம், சத்துருக்களுடைய போராட்டம், இப்படிப்பட்ட காலத்துல நம்ம வாயிலிருந்து என்ன வார்த்தை வரணும்? கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். அவர் ஒரு நாளும் நமக்கு தீமை செய்கிறவர் அல்ல. நீ எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி பாருங்க. இக்கட்டு காலத்துல தேவனுடைய கரம் இறங்கி வந்து உனக்கு துணை செய்யும், உதவி செய்யும். தேவ பிள்ளைகளை, இந்த இடத்துல கர்த்தர் இன்னொரு வாக்கை கொடுக்கிறார் பாருங்க. பதிமூன்றாவது வசனத்தை வாசிப்போம். நாகூம் ஒன்று பதிமூணு.
நாகூம் ஒன்று பதிமூணு. இப்போதும் ஆ ம்
இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன்.
உன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். யாருக்கு சொல்றாரு? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிறார். நினிவே நினிவே உன்னை கட்டி இருக்கிறான், அவன் சுமையை சுமத்திருக்கிறான், அவன் நுகத்தை வைத்திருக்கிறான். அந்த நுகத்தை நான் முறித்து அவனுடைய கட்டுகளை நான் அறுப்பேன். ஆமென் சொல்லுங்க, ஆமென். இந்த ராத்திரி நேரத்துல இந்த உபவாச ஜெபத்துல கலந்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். உன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை தேவனாகிய கர்த்தர் அறுத்து போடுகிறார். கைகளை மேல விட்டு ஆமென் சொல்லுவோம். ஆமென். கைகளை தட்டி கர்த்தருக்கு நல்ல ஒரு மகிமை செலுத்துவோம். தேவனாகிய கர்த்தர் நம்முடைய நுகத்தை முறிக்கிறார், கட்டுகளை அறுக்கிறார். உன்னுடைய சத்ரு எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும் சரி, அசிரியர்களுக்கு நிறைய குதிரை வீரர்கள் உண்டு, அவங்களுக்கு அதிகமான போர் பலம் உண்டு. ஆனாலும் பாருங்க, கர்த்தர் சொல்றாரு, அவன் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவன் உன் மேல வச்சிருக்கிற நுகம், நுகம்னா சுமை, அந்த சுமையை நான் முறித்து உன் கட்டுகளை நான் அறுத்து போடுவேன். அல்லேலூயா. அடுத்தது கர்த்தர் சொல்றார் பாருங்க, பதினோராம் வசனத்துல, கர்த்தருக்கு விரோதமாக பொல்லாத நினைவு கொண்டிருக்கிற துராலோசனைக்காரன் ஒருவன் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டான். அவனிடத்திலிருந்து புறப்பட்டானா, இனி அவர்களிடத்துல நிற்காதபடிக்கு கர்த்தர் சத்துருக்களை தொலைக்கிறார், கர்த்தர் துரத்துகிறார். கைய மேல வைத்து ஆமென் சொல்லுங்க, ஆமென். ரெண்டாவது அதிகாரம், ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் வாசிங்க. ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம்.
வெறுமையாக்குகிறவர்கள் அவர்களை வெறுமையாக்கி
ஆ வெறுமையாக்குகிறவர்கள் அவர்களை வெறுமையாக்கி
அவருடைய திராட்சை கொடிகளை கெடுத்து போட்டாலும் கர்த்தர் யாக்கோபின் மகிமையை திரு திரும்பி வர பண்ணுவது போல
கெடுத்து போட்டாலும் கர்த்தர் யாக்கோபின் மகிமையை திரும்பி வர பண்ணுவா.
இஸ்ரவேலர் மகிமையையும் திரும்பி வர பண்ணுவார்.
யாக்கோபின் மகிமையை திரும்பி வர பண்ணுவது போல இஸ்ரவேலின் மகிமையை திரும்பி வர பண்ணுவார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், உன் மகிமையை திரும்பி வர பண்ணுவா. நீ இழந்து போனவே கர்த்தர் மீண்டும் திரும்பி வர பண்ணுவா. நீ இழந்து போன மகிமை, சமாதானம், கிருபையின் வரங்கள் அவைகளை கர்த்தர் மீண்டும் திரும்பி வர செய்ய போகிறார். அல்லேலூயா. கையை மேல ஆமென் சொல்லுங்க, ஆமென்.